என்ன ஃபோன் அடிச்சுட்டு நிக்கிற நீ? ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
தம்பி ஃபோன் அடிக்கிறல்ல, நான் வேலைக்கு வேலை விட்டு இப்பான் தம்பி வாரேன். வீட்டை போகணுமே, கொஞ்சம் வழியை தந்தா போ.
நான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் போவீங்களோ நீங்க? அதால சுத்தி போங்க.
அந்த ரோட்டால போயல, அது மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் நிக்கி. என் சின்ன சைக்கிள் தானே வாப்பா, கொஞ்சம் இடத்தை தாப்பா.
எனக்கு போகலாட்டி நான் ரோ வழி தரணுமா? இது எங்க மூத்தாவா போட்ட ரோட்ரா? ஆ போறேன்டா, தூக்கிட்டு போடா சைக்கிள்.
இது ரோட்டு உங்களுடைய தம்பி ரோட்டு, எனக்கு கொஞ்சம் வழியை தந்தா நான் போயிடுவேனே. எல்லாருக்கும் பொதுவில் உள்ள ரோட்டு தானே தம்பி.
என்ன ஆச்சா நீ நேத்து வந்த நீ இந்த ஒழுங்கைக்குள்ள இது எங்க மூத்தாப்பா போட்ட ரோட்ரா? சுத்தி போடா நீ. ஆ இது எங்க மூத்தாப்பா போட்ட ரோட்ரா? ஆ
என்னடா தம்பி அடிக்கிறவன மாதிரி வராய்? நாளைக்கு ரோட்ல விழுந்து கிடந்தா நாங்க என்னடா பக்கத்து வீட்டுக்காராக்கள் தூக்குறதுக்கு வரணும். இப்படி செய்யாதடா,
அப்படித்தான் நான் செய்வேன். நீ வர தேவைடா, எனக்கு பக்கத்து வீட்டுக்கார நீ வர தேவைடா, என் சொந்த பந்தம் வரண்டா எனக்கு. போடா நீ அங்காலே.
அப்படி செய்யாத தம்பி, கொஞ்சம் வழியை தந்தா நான் போய்.
அப்படித்தானே செய்வேன்.
என்ன கரைச்சலை படுத்துறான் இவன் நம்மளை போட்டு. ஷே,
வீட்டுக்கு முன்னுக்கு போலாம் போட்டு நாம நம்மளோட வீட்டுக்கு முன்னுக்கு நார் அடிக்க போடா. இப்படிதான் செய்யணும். இந்த வேலை செய்யணும். நாம வீட்டுக்கு முன்னுக்கு போட போடா, இப்படிதான் போடணும்.
என்னடா இவன் பிரச்சனை எல்லாம் நம்மளோட விட்டு. தம்பி தம்பி டே இங்க வாடா.
என்ன என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
தம்பி என்னடா உண்ட பிரச்சனை? நான் புள்ள குட்டிகளை எல்லாம் வச்சிருக்கேன் இல்லவா, நொழும்பு எல்லாம் வரும் இல்லவா, உண்ட விட்டு முன்னு குப்பை மண்ணு அதுல போடண்டா, இல்லாட்டி குப்பை மிஷின்ல கொண்டு போய் போடுவேன்டா.
இப்ப நீ என்னடா செல்ல வர? எந்த ரோட்ல நீ குரோஸ் ஆயிட்டு போயிட்டு இருக்க?
நாளைக்கு நீ இவ்விடத்தை குப்பை போட்டுட்டு போனியண்டா பிஹெச்ஏ வந்தா எனக்கு தான் எழுதுவான். என்ன இருந்தாலும் உண்ட பக்கத்து வீட்டுக்காரன் தானடா, உனக்கு என்ன நடந்தா நான் தானடா ஃபெஸ்ட்டுக்கு வரணும். ராவே பன்னெண்டு மணிக்கு உனக்கு என்ன நடந்துச்சுன்னா நான் தான்டா வரணும். இவ்விடத்தை இருக்கிற ஒருத்தனும் வர மாட்டான்டா, பக்கத்து வீட்டுக்காரன் தான்டா உதவி செய்வான்.
நான் போன் பார்த்துட்டு இருந்தா நீ வந்து போன் அடிக்க, நான் குப்பையை எந்த ஊடு சுத்தமா இருக்கும்டா முன்னுக்கு, அதால நான் தூக்கி கொண்டாந்து போடு வந்தாண்டா.
நீ இப்படி எனக்கு செஞ்சுட்டு செஞ்சுட்டு போனீங்கன்னா நாளைக்கு நொழும்பு எல்லாம் வரும், புள்ளையில வச்சிட்டு இருக்கிறேன், சின்ன புள்ள வச்சிருக்கேன்டானா இதை தூக்கிட்டு போய் உண்ட குப்பை மேட்டில் போடு, இல்லை அப்படி இல்லாட்டி மிஷின் வரும், மிஷின்ல போடு.
செய்யணுமோ செஞ்சுக்கடா நீ. நீ பக்கத்து வீட்டுக்கார நீ வர மாட்டாடா. கதைக்கிற கதை குப்பையை கொண்டாந்து போடு வந்தாண்டா, சைக்கிளை வச்சுட்டு இருப்பந்தாண்டா. உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கடா. அதுக்கு புறவு நீ வந்தேன்னா உனக்கு ஒரு அரைதான் அரை கிரீ கொண்டு விழுகிறதுக்கு
பக்கத்து வீட்டுக்காரன்ட அருமை அவனுக்கு விளங்குது இல்லை, நம்மோட அனுபவம் அவன்ட வயசு சின்ன வயசு தானே. சரி காய்ச்சிட்டு போட்டும், ஒரு நாளைக்கு யோசிப்பான் பக்கத்து வீட்டுக்காரன் அருமைண்டா என்ன என்றதை யோசிப்பான். இப்ப சின்ன ஆள் தானே, சின்ன வயசு, சரி பார்ப்போம்.
என்ன ஒரே இவன்ட ஒரே பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை பிடிச்சிட்டே இருக்கேன். இவன்ட பிரச்சனை பெரிய பிரச்சனையாக கிடக்குது.
நம்மள அரட்டுற நம்மளோட மூத்தவ பட ஒழுங்கு இது. ஆ
ஓ, என்ன ஒரே பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க?
என்னப்பா
நான் நாளைக்கு பிரச்சனை என்ன, என்ன இதண்டா அவன் தானே வந்து உதவி செய்யணும் நமக்கு.
என்னவாப்பா நீங்களும் அவனமாய் காய்ச்சிட்டு இருக்கீங்க? அவனை அரட்டி வைக்கணும் பாப்பா. அப்படி அப்படி வச்சா தான் அப்படி இருப்பான். இது யார ஒழுங்கு? நாமும் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த இப்ப வந்தவன் இவன் எப்படி பாப்பா இப்படி செய்வான்? ஆ நாம தான் பாப்பா கிங்கு.
Many months later.
மான் இங்க வாங்க வெளியால.
பாப்பா கூப்பிட்டியா?
ஓ ஓமான் கூப்பிட்டேன். நான் கல்யாணம் கொண்டு பேசியிருக்கேன். நல்லா நல்ல குடும்பம் மான் சொல்லியிருக்கேன்.
ஆ பாப்பா. ஆ
நல்ல நல்ல குடும்பம், நல்ல புள்ள, நல்லா படிச்சிருக்காங்க, அவன் நல்ல வசதியும் இருக்கு.
ஆ சரி பாப்பா,
ரெண்டு பேரும் உங்களை பார்க்க வராங்க.
சரி பாப்பா.
பார்த்தீங்களா நானா மாமா நம்மளை தான் காத்துக்கிறீங்க.
இந்தா நம்மளை தாங்க திட்டிக்கானே.
ஓ
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் இஸ்லாம். வாங்க மருமகன், உங்களை தான் காத்துட்டு இருக்கோம்.
பாப்பா இவ்வளோதானே பாப்பா?
இவங்க தான் வந்திருக்கா மகன், கதிரையை தூக்கிட்டு வாங்க.
சரி பாப்பா.
ஆ அப்படி நல்லா இருக்கிறீங்களா?
நல்லாடா, நல்லா இருக்கேன் மகன்.
அவர் தானே மகன்?
எங்க கதிரையை கொண்டு வாங்க மகன்.
பாப்பா என்ன
ஆ மாமா, இவர் தான் மகன் போலனே.
இவர் தான் நம்மளோட மகன், நல்ல பிள்ளை, ஒரே ஒரு மகன் தான், நல்லா உழைப்பார்.
ம் ம்
இங்க இப்ப பக்கத்துல விசாரிச்சுட்டா மாமா வாரேன். உங்களோட பக்கத்து வீட்டுக்காராள்கிட்ட இப்ப விசாரிச்சேன் உங்களோட பிள்ளைய பத்தி.
ம்
பாப்பா இந்த கல்யாணம் சரி வரா பாப்பா நமக்கு?
ஏன் மகன்?
ஆ பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட விசாரிச்சிருக்கியா பாப்பா?
அவன் நல்ல, அவன் கூட மக்கா சிரிப்பான்.
அவன் நல்லாவா சொல்லியிருப்பான் நம்மள?
அவன் நல்லா சொல்லிக்க மாட்டான்.
ஆ அவன் நல்லா சொல்லிக்க மாட்டான் பாப்பா. இந்த கல்யாணம் நமக்கு சரி வரா பாப்பா.
என்ன வாப்பா அம்மானு ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே காய்ச்சிக்கிறீங்களே, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்லே, நீங்க தான் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட விசாரிச்சிட்டீங்களே. விசாரிச்சது அப்புறம் நீங்க எனக்கு பொண்ணு தருவீங்களா? தர மாட்டீங்க.
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? பக்கத்து வீட்டுக்காராள்கிட்ட உங்களை பத்தி விசாரிச்சதுக்கு பிறகுதான் உங்களுக்கு பொண்ணே தரணும்னு நாங்க ஒரு மனசுல ஒரு முடிவு எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன தம்பி?
ஓ நானா,
தம்பி சரியா விசாரிக்கியா?
ஓ நானா நல்லா விசாரிச்சுக்க நானா.
சரியா விசாரிச்சுக்கணும் மர, சும்மா குறுக்கால கொண்டு உளுந்து மாட்டு படையில்லாத இதுக்கும் ரெண்டு பேர்ட்ட இன்னும் விசாரிச்சுட்டு போவோம் நாமே, அதான் சரியோ.
ஓகே, நல்ல குடும்பத்தாக்கள் தான். சரி வா.
பைசிகளுக்கும் பெச்சு பேத்து வேலையை போகணும், பஸ்ஸும் போய்த்து நடந்து போய் பஸ்ஸும் இல்லை, யாரும் வார ஆளும் இல்லை. என்ன செய்யறடாப்பா?
தம்பி அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
தம்பி இங்கே ஏரியாவா நீங்க?
ஓ, இந்த ஏரியா தான்.
இதே இந்த ஏரியாக்குள்ள ரஷ்மினை தெரியுமா உங்களுக்கு?
ரஷ்மின் அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறாரு. ஆ
ஓ மாமா
கருத்த கலர் ஆட்டோ வந்து
ஓ ஓ ஆ ரைட் ரைட், தெரியும் தெரியும். ஓ ஓ என்ன இப்போ அவரு?
தெரியுமா உங்களுக்கு? அங்கே எங்களோட மகளுக்கு அவரோட மகனை தான் கல்யாணம் கட்டுறீ.
ஆ மைதானா நல்ல புள்ளை அவரு.
ஓ ஆ அவர் எப்படி ஆள் பிரச்சனை இல்லையா?
ஓ சட்டப்படியால். ஓ நல்ல தங்கமான புள்ள அவரு.
குடும்பமெல்லாம் பிரச்சனை இல்லையா?
தங்கமான குடும்பம். எங்கடா பக்கத்து வீடு அவரு, பக்கத்து வீடு, சட்டப்படி ஆள் அவரு.
உங்களோட பக்கத்தூடா நீதானா?
ஓ நல்ல புள்ள அவர். அவன் மிச்சம் மிச்சம் கஷ்டத்துல இருக்கிற ஆக்கள் நல்லா இருப்பான், நல்லா வச்சிருப்பான் கூட புள்ளே.
அப்போ பிரச்சனை இல்லை. ஆ
அவன் உமாவை பார்க்கான் நல்லா, உமாவை பார்க்குற மாதிரி தான் பொண்டாட்டியும் பார்ப்பான், நல்லா வச்சிருப்பான்.
அப்படியா? ஆ மைதானா?
ஓ எனக்கு வேலையை போ டைம் ஆயிட்டுனா நான் போகணும், சைக்கிளுக்கு பெச்சு பேசி நான் வாரும்போது நல்ல புள்ள தங்கமான ஆள்.
ஆ ஆ ஆ சரியா சரி சரி உங்களை ச ஆ சரி உங்களை சந்திச்சதுல நான் சந்தோஷம்.
ஆ சரியா வரண்ணா வரண்ணா.
சரி அப்போ வாரம். என்னடா தம்பி?
நானா எப்படி நீங்க ஏன் கேட்க மாட்டேன்னு எப்படி புள்ள பார்த்தீங்க? அம்மா இதெல்லாம் நல்லா பார்க்கலாம்.
ஓ உண்மையிலே அப்படிப்பட்டவனால தான்டா தம்பி நம்மளுக்கு தேவை. என்ன என்ன பிரச்சனைண்டா, பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தனை பத்தி நல்லா செல்றானாண்டா உண்மையிலேயே அவன் நல்லவனா தான் இருப்பான்.
தங்கச்சிக்கு அப்படியானவன் தான் தேவை.
என்ன சொல்றாய்?
பெஸ்ட்டாக தான் இருப்போம். ஓ நானா ஓ நானா வாங்க போய் பார்ப்போம்.
ஆ ஆ உண்மையிலேயே நல்லவனா தான் இருப்பான். நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே சரி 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 நானா ஓ நான் பார்த்து முடிப்போம்.
அப்போ பார்த்து முடிப்போம் என்ன? சரி அப்போ விடு போ.
எடுங்க போ.
இதுக்குள்ளையா எந்த ஒழுங்குக்குள்ளையா?
இதுக்குள்ள மச்சான் உடாபடத்துல.
ஆ சரி சரி, வா வா.
வருங்க போவோம்.
A few moments later.
என்னடா மகனே பெரிய ஆச்சரியமா இருக்கு, நம்மளை நல்லா கழிச்சிருக்கான்.
ஓம் பாப்பா, அதான் பாப்பா எனக்கும் தெரியுது இல்லை, நாம செஞ்ச அநியாயத்துக்கு நம்மளை நல்லா காய்ச்சிக்கானே பாப்பா.
என்ன உங்களுக்குள்ளேயே காய்ச்சிக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
என்ன என்ன மாமா என்ன பிரச்சனை?
ஆ
அவ்வளோ நடந்தும் எங்களை அவர் நல்லா காய்ச்சிருக்காரு, அதான் எங்களுக்கு ஆச்சரியம் மாதிரி.
தம்பி, நீங்க பக்கத்து வீட்டுக்காராக்களோட அவ்வளவு மோசமா நடந்தும் நாங்க வந்து விசாரிக்கிறதுக்கு அவர் உங்களை பத்தி என்ன சொன்னாருண்டா, ரொம்ப நல்லா சொன்னாருண்ணே.
ஓ
நீங்க ஒரு நல்ல புள்ள, நல்லா தொழில் செய்யக்கூடிய ஆள், கொஞ்சம் ஏழையா இருந்தாலும் நல்லா நல்ல கௌரவமான ஆட்கள் அப்படின்ட்டு உங்களை பத்தி பெருமையா தான் சொன்னாங்க. அதை நம்பித்தான் நாங்களும் உங்கள்கிட்ட வந்துட்டு உங்க உங்களை கல்யாணம், எங்களை தங்கச்சி கல்யாணம் முடிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து.
ஓ ஓ
ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கங்க, அயலவர்களோட அன்பாகவும் நேசமாகவும் நீங்க இருக்கணும். இருந்தா மட்டும்தான் உங்களை நீங்க எப்படிப்பட்டவருங்கிறத வந்துட்டு அறிஞ்சிக்கிறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் உங்களை வந்துட்டு நல்ல மண்டு சர்டிபிகேட் தாரது தான் வந்துட்டு நீங்க ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறதுக்குரிய அடையாளம். உண்மையிலேயே உங்களை மதிச்சு உங்களை ஒரு நல்ல ஒரு முறையில அந்த பக்கத்து வீட்டுக்காரால உங்களை அவர் உங்களை பக்கத்து வீட்டுக்காரால உங்களை பத்தி எங்கள்கிட்ட நல்லா பேசினாரு. உண்மையிலேயே அயர அயலவர்களோட நேசத்தோடைய அன்போடைய நடக்கிறது தான் ஒரு உண்மையான முஸ்லீமுக்கு அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இதை பத்தி சொன்னாங்க, அயலவர்களை நேசிங்க, அயலவர்களோட அன்பா இருங்கண்டு. உண்மையிலேயே அவர் உங்களை பத்தி நல்லா தான் பேசினாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை விடுங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம கல்யாணத்தை பேசி முடிப்போம். என்ன தம்பி?
ஓ நானா
ம்.
உண்மைதான், நீங்க சின்னத்துக்கு போகிறதான் பக்கத்து வீட்டுக்காரர்களை எவ்வளோ நேசிக்கணுங்கிறது எங்களுக்கு விளங்குது. நாங்கள் எவ்வளோ தவறு செஞ்சோம் அவர் எங்களை நல்லபடியாக அவங்கள்ட்ட காய்ச்சிருக்காரு. அதுதான் அவரை பெருந்தன்மையான மனசு. நாங்களும் அதே மாதிரி நடந்துக்கணும் இனி.